நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேலன் இருக்காங்கல்ல, வேலனை வந்து அதிரடியாக வந்து நம்ம வள்ளி வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையை வந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த கோர்ட்டில் வந்து நீதிபதி இருக்காங்கள்ல, அவங்க வந்து வேலன்கிட்ட நிறைய கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வேலன் வந்து அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு வந்து நம்ம வள்ளி இருக்காங்கள்ல, அவங்க வந்து உள்ளே வராங்க. ஐயா, இவர் வந்து தப்பு எதுவுமே பண்ணலை, இவர் வந்து நிரபராதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை நம்ம வேலனை வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீ தான் வந்து அவரை பற்றி அப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் நான் இத்தனை கேள்வி கேட்டேன், அவர் வந்து எந்த பதிலுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் சாட்சி ஆதாரம் எல்லாமே வந்து அவருக்கு எதிராக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? நீ பேசுகிறத மட்டும் நம்பி என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்தரப்பு வக்கீல் இருக்கார்ல, அவர் வந்து சாட்சி ஆதாரத்தெல்லாம் பயங்கரமாக பக்காவாக வந்து காட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து நீதி நீதிமன்றத்தில் வந்து சாட்சியும் ஆதாரம் தாம்மா பேசும், நீ நினைக்கிற மாதிரி உன்னோட வாய்ஸ்லெல்லாம் இங்கே வந்து ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா நான் ஆதாரம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே ஷாக் ஆயிடுறாங்க. எனது ஆதாரம் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பு வக்கீலெல்லாம் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே நீதிபதி வந்து கேட்குறாங்க, ஆதாரம் வச்சிருக்கியா, என்ன ஆதாரம், அதை கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்க ஒரு மொபைலில் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்துட்டா வெளியில் வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் இன்னொரு வக்கீல் எல்லாருமே கூட்டு சதி பண்ணது, எல்லாருமே சேர்ந்து நம்ம வேலனை வந்து ஜெயிலில் போடுறதுக்கு பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்களா நீதிமன்றத்துக்கு வெளியில். அதை வந்து வள்ளி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கே தெரியாமல் மறைஞ்சு நின்று வீடியோ எடுத்துடுறாங்க. வீடியோ எடுத்து அதை வந்து நீதிபதிக்கிட்டே கொடுத்துட்றாங்க. நீதிபதி பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னது, நீதிமன்றத்தில் உண்மையானவங்களுக்கு வந்து நீதி வாங்கி கொடுக்கறத விட்டுப்புட்டு நிரபராதிக்கு இவங்க வந்து தண்டனை வாங்கி கொடுக்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்களா? யோ யார் யா இன்னொரு வக்கீல், அவங்களையும் கூப்பிடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் இந்த வக்கீல் கூட இன்னொரு வக்கீல் ரெண்டு பேர் சேர்ந்து பயங்கரமாக பிளான் போட்டாங்கல்ல, ரெண்டு வக்கீலையுமே கூப்பிட்டு விட்றாங்க. ரெண்டு வக்கீலுமே வந்து நின்று உடனே நீதிபதி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு தான் நீங்கள் சட்டம் படிச்சீங்களா? சட்டம் வந்து எதுக்கு? தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறதுக்கு தான் இந்த சட்டம் இருக்குது. அதை விட்டு விட்டுட்டு நீங்கள் என்னடானா ஒரு நல்லவருக்கு போய் தண்டனை வாங்கி கொடுக்க இப்படி கூட்டு செய்தியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப வெக்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. முதல்ல என் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க போங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து விரட்டி விட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா குருஜி வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அடப்பாவிகளா, கூடவே இருந்துட்டு நீங்கள் தான் இப்படி பயங்கரமான சதியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? நான் வந்து நல்லவன் நினச்சிக்கிட்டு இருந்தேனடா, கூட இருந்து இப்படி குழி பறிச்சிருக்கீங்களா, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குருஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க வள்ளி வந்து வாதாடிக்கிட்டு இருக்காங்க. ஐயா என்னோட ஹஸ்பண்ட் வந்து நல்லவர், அது எந்த தப்புமே பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நீதிபதி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா இங்கே நீ சொல்கிறது வந்து செல்லுபடி ஆகாது, இங்கே எல்லாமே ஆதாரம் தான்மா பேசும், ஆதாரம் இருந்தால் தான் உன்னோட ஹஸ்பண்டை வெளியில் விட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்டை வெளியில் கொண்டு வரதுக்கு ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சொன்ன உடனே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.